அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பொது தமிழ் படிக்கும் முறை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஏற்கனவே TNPSCக்கு படிச்சிட்ருக்கலாம் அல்லது புதுசாக வந்து படிக்கலாம். இனி பார்த்திங்கன்னா குரூப் 2 வந்து முடிஞ்சுது. அடுத்து குரூப் 4க்கு இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிட்ருக்கவங்க ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிக்கிட்டு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். ஸோ புதுசாக படிக்கிறவங்க எப்படி படிக்கலாம் அல்லது ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்க கூட பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்றது இந்த வீடியோவை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் படித்தாலுமே ஒரு ப்ராப்பராக நம்ம படித்தா மட்டும்தான் அந்த ஒரு 90+ அல்லது 95+ அந்த கொஷின்ஸ் வந்து நம்மளால் தமிழில் வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நீங்கள் படிச்சுட்ருக்க முறை வந்து கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது மாற்றி படிச்சுட்டு இருந்தால் இந்த நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் படிங்க. கண்டிப்பாக ஒரு 90க்கு மேலே தான் நம்ம எடுத்தால் தான் அந்த போட்டிக்குள்ளேயே நம்ம வந்து வர முடியும். ஒரு 95+ ஆவது நம்ம வந்து வரணும். சரிங்களா? புதுசாக படிக்கிறவங்க இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் படிக்கிறது ஓகே, அது முறையாக படிக்கிறோமா அப்படின்றது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த ஒரு 90க்கு மேலே நம்மளால் வந்து போக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து தமிழ் சிலபஸ்ஸு பிரிண்ட் அவுட்டு கண்டிப்பாக வேணும். தமிழ் சிலபஸ்ஸு பிரிண்ட் அவுட்டு கண்டிப்பாக வேணும். Tamil book, new Tamil book பார்த்திங்கன்னா 6லேருந்து 12th வரைக்கும் வேண்டும். ஏன்னா குரூப் 4லேயே 12th வரைக்கும் இருக்கக்கூடிய இது கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால் நியூ புக் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் நியூ புக்கு நம்மக்கிட்ட ஸ்கூல் புக்கு இருக்கணும், கட்டாயம் வந்து இருக்கணும். ஓல்டு தமிழ் புக்கு உங்கள்கிட்ட ஓல்டு தமிழ் புக்கு இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா பிடிஎஃபாவது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது ஓல்டு தமிழ் புக்கு வந்து பழைய மெட்டீரியல்ஸு ஏதாவது கொஷின் பேங்க் புக்கு மெட்டீரியல் இருந்தால் கூட ஓகே தான். ஓல்டு புக்குக்கு உண்டான சோர்ஸும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த குரூப் 2வில் கூட அறிஞர் அண்ணாவை பற்றி கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது பூராமே ஓல்டு புக்கில் தான் கேட்டிருந்தாங்க. 3 கொஷினை என்னமோ வந்திருந்தது, ஒரே லெசனில் இருந்து தான். அது ஓல்டு புக்கில் இருந்து தான் கேட்டிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸ் ஓல்டு புக்கில் இருந்து வருது. நம்ம ஓல்டு புக்கை வந்து முழுசாக படிக்க தேவையில்லை, அந்த சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் படித்தா வந்து போதும். அந்த சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் அப்படின்னா நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கம்பராமாயணம் அப்படின்னா நியூ புக்லேயும் இருக்குது, அது ஓல்டு புக்லேயும் இருக்குது. ஓல்டு புக்கில் கரெக்டாக அதை மட்டும் எடுத்து படித்தா கூட ஓகே தான். ஏன்னா கம்பராமாயணம் டாப்பிக்லேருந்து கொஷின் வந்ததுன்னா ஓல்டு புக்கில் இருந்து ஒரு வேளை கேட்டுட்டாங்கன்னா நம்மளால் அட்டன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து இருக்கணும். ஸோ அதுக்காக தான் ஓல்டு புக்கு மெட்டீரியல் இருந்தால் ஓகே, இல்லைனா பிடிஎஃப். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு கட்டாயமாக லாஸ்ட்டு 10 வருஷத்துக்கு உண்டான கொஷின் பேப்பரு உங்கள்கிட்ட புக்ஸாக இருந்தாலும் ஓகே, அல்லது பிடிஎஃபாக இருந்தாலும் ஓகே. பிடிஎஃபாக நிறைய யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. நம்மளுமே டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம்.
அதனால் previous year question paper Tamil மட்டும் செப்பரேட்டாக தனியாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது கட்டாயம் வந்து வேணும், அதையும் நீங்கள் படிக்கணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அந்த மிஸ்டேக் வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதிகமாகிட்டே போகும். உங்கள் மேலே நம்பிக்கை வந்து நிறைய அதுக்கு மேலே தான் டெஸ்ட்டு எழுத எழுத தான் உங்கள் மேலே நம்பிக்கையே வரும். சரிங்களா? அந்த டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு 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 டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறீங்க, ஒரு 100 கொஷின் தமிழ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 85 கொஷின் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா மீதி 15 கொஷின் வந்து ஏன் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணணும். டெஸ்ட்டு எழுதிட்டு கொஷின் பேப்பரை வச்சுட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து போயிடக்கூடாது. ப்ராப்பராக அந்த 100 கொஷினும் பார்க்கணும். அந்த 100 கொஷினில் மிஸ்டேக்கான 15 கொஷினும் வெரிஃபை பண்ணணும். சரியாக பண்ண 85 கொஷினும் நம்ம வந்து சரியாக தான் பண்ணோமா, இல்லை ஒரு தோராயமாக அதை நம்ம வந்து டிக் பண்ணி சரியாயிடுச்சா அப்படின்றது வெரிஃபை பண்ணணும். அந்த 15 கொஷின் மிஸ்டேக் வந்து ஏன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சரி பண்ணிக்கிட்டு அடுத்த டெஸ்ட்டில் அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கணும். ஸோ இப்படி எல்லா சைடும் ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 95 தமிழ் அப்படின்னா 100னா ஒரு 95 கிட்ட நம்மளால் வந்து போக முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் இப்போ நீங்கள் தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு பிளான் ஷெட்யூல் வந்து நீங்கள் வந்து போட்டிருக்கணும். ஒன்று முன்கூட்டியே நீங்கள் வந்து ஷெட்யூல் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் படிக்க படிக்க எழுதிக்கிட்டே வரலாம். படிக்க படிக்க எழுதிட்டே வரும்போது வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ வந்து ஒரு 6th Tamil எடுக்கிறீங்க அப்படின்னா மொத்தமாக 9 இயல் வந்து இருக்கும். 9 இயல் முடிச்சதுமே ஸ்பீடாக ரிவிஷனும் பண்ணிக்கணும். ரிவிஷன் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து அடுத்த 7th standard வந்து போகணும். ஸோ அதுக்கு வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து பிளான் ஷெட்யூல் போட்டு வச்சுக்கலாம், அல்லது படிக்க படிக்கவே நீங்கள் வந்து ப்ராப்பராக நோட்டில் வந்து டெய்லி பிளான் மாதிரி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். பிளான் இல்லாமல் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா அது ஏதோ ஒரு இடத்துல பாதியில் ஸ்டாப் ஆயிரும். சரிங்களா? அதனால் பிளான் கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூல் புக்கில் இயல் வைஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இயல் 1 ஏதோ ஒரு ஸ்டாண்டர்டு, இப்போ 6th ஸ்டாண்டர்டில் இயல் 1 படிக்கிறீங்க ஸ்கூல் புக்கில் அப்படின்னா அது ஸ்கூல் புக்கில் படித்து முடிச்சதுமே ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் வந்து நோட்ஸ் வந்து இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போது இயல் 1 படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணுறதுக்கு திரும்பவும் ஸ்கூல் புக்கே எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஸ்கூல் புக்கு எடுக்க எடுக்க டைம் வந்து நிறைய போய்கிட்டே இருக்கும்.
ப்ராப்பராக ஒரு டைம் நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ப்ராப்பராக நல்லா படிச்சுக்கோங்க. அதுலேருந்து நோட்ஸு எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடாக மெட்டீரியல்ஸ் கிடைக்குதுன்னா வாங்கிக்கோங்க. நம்ம கொஷின் பேங்க் புக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு இயல் முடிக்கிறீங்கன்னா அந்த முதல் இயலுக்கான நோட்ஸ் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு ஸ்பீடாக ரிவிஷன் வந்து பண்ணணும். இந்த நோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது நோட்ஸு அல்லது மெட்டீரியல் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் இயல் 2 நீங்கள் படிக்கிறீங்கன்னா, ஸ்கூல் புக்கில் படிக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான நோட்ஸை வந்து ரிவிஷன் பண்ணணும். இயல் 3 படிக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான நோட்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணணும். இப்படி ஒரு 3 இயல் படிச்சுட்டு இந்த 3 இயலுக்கும் சேர்த்தி ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டெஸ்ட்டு ப்ராக்டிஸ்க்கு உண்டான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை டெஸ்ட்டு பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய டெஸ்ட்டு எழுதணும். எழுத எழுத நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே வரும். உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரணும் அப்படின்னா டெஸ்ட்டு எழுதி அதில் வரக்கூடிய மார்க்கு தான் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும். ஓ, நம்ம வந்து 100 கொஷின்னா இவ்வளோ நம்மளால் ஸ்டாண்டர்டாக பண்ண முடியுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்கும். அந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்மளால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்கும். ஸ்கூல் புக்கு படிக்கிறது இந்த மெத்தடு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இயல் படிக்க ப்ளஸ்ஸு நோட்ஸை வச்சு ரிவிஷன் பண்ண இந்த மெத்தடு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து சிலபஸ், இப்போ நம்ம பிடிஎஃப் சிலபஸ் பிடிஎஃப் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுருப்போம். அதில் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸும் அப்பப்போ ஒவ்வொரு டாபிக் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே வரணும். ஏன்னா நியூ புக்கில் ஒரு சில டாபிக்ஸ் வந்து இருக்காது, அது ஓல்டு புக்கில் வந்து கவர் ஆகும். அந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து சிலபஸ் வைஸும் நீங்கள் வந்து பார்க்கணும். சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே வாங்க. அது வந்து சிலபஸ் ஒன் சைடு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு 100 கொஷின்ஸ் நீங்கள் வந்து படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுக்கு வந்து நீங்கள் புக்ஸாக கூட தேவையில்லை, பிடிஎஃபாகவே நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா, மொபைலில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி ஒரு 100 கொஷின் 100 கொஷின் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா TNPSCயில் ஏற்கனவே கேட்ட கொஷின்ஸு திரும்ப கேட்குறாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிக்கும்போது தான் நமக்கு வரக்கூடிய எக்ஸாமில் கொஷின்ஸ் எந்த மாதிரியெல்லாம் வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் வந்து கிடைக்கும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு கட்டாயம் வந்து படிங்க. பிடிஎஃபாக மொபைலில் வச்சுக்கோங்க, அப்பப்போ ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா?
சின்னதாக ஒரு டெய்லி பிளான் மாதிரி நான் கொடுக்குறேன். இது ஃபுல் டைம் படிக்கிறவங்க இது டெய்லி பிளானாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்ட் டைமாக படிக்கிறவங்க ஒரு 3 டேஸோ 2 டேஸோ 3 டேஸோ வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ இயல், ஒரு இயல் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு இயல் முடிச்சிட்டு அந்த நோட்ஸை வந்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிலபஸ்லேருந்து ஒரே ஒரு டாபிக் ஏதாவது எடுத்து அது நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில், இதெல்லாம் நான் சொல்கிறது தமிழுக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் ஒரு 100 கொஷின் வந்து படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஒரு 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 நோட் வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு நோட் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஒரு டேட் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இயல் இப்போ 6th இயல் 1 வந்து ஸ்கூல் புக் வந்து கம்ப்ளீட்டட்னு எழுதிக்கோங்க. முடிச்ச அப்புறம் நோட்ஸ் படித்து முடிச்சிட்டிங்கன்னா உடனே நோட்ஸ் வந்து கம்ப்ளீட்டட்னு எழுதிக்கோங்க. அடுத்து சிலபஸ் டாப்பிக்கு நீங்கள் வந்து தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் ஏதாவது ஒன்று படிச்சிங்கன்னா அந்த டாப்பிக்கோட பேரை எழுதி கம்ப்ளீட்டட்னு எழுதிக்கோங்க. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு ஒரு 100 கொஷின் படிச்சுட்டு எழுதிக்கோங்க, கம்ப்ளீட்டட்னு எழுதிக்கோங்க. இது வந்து ஒரு ஷெட்யூலாக இது ஃபாலோ பண்ணுங்கள். இதை முடித்ததுமே அடுத்த இயலுக்கு போங்க. அடுத்த இயல் 2 அப்படின்னு வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி சிலபஸ்லேருந்து ஒரு டாபிக் படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ஒரு 100 கொஷின் வந்து படிங்க. இப்படி படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கும் கவர் ஆகுது, சிலபஸும் கவர் ஆகுது, ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கவர் ஆகுது. நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. நீங்கள் எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு 90க்கு மேலே உறுதியாக வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஜிகேக்கும் அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் அப்பப்போ நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.